சாதி வாரி கணக்கெடுப்ப இன்றே எடு, எல்லாருக்கும் இருப்பதை எல்லாம் பகிர்ந்து கொடு.
இப்ப நான் சொல்றது இது வெறும் இடஒதுக்கீடுக்காக மட்டும் கணக்கு கிடையாது. பீகாரிலே என்னுடைய நண்பர் நிதிஷ்குமார் அவர்கள் பத்தாவது முறையாக முதலமைச்சர், சமீப தேர்தலிலே மீண்டும் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு முக்கிய காரணம் பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப சமூக நலத்திட்டங்களையும் வழங்கியிருக்கின்றார்கள். Social welfare scheme, affirmative action என்ன? இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது. இடஒதுக்கீடு ஒரு அங்கம்தான். இடஒதுக்கீடுக்கு பிறகு இன்னும் எவ்வளவோ இருக்குது சமூக திட்டங்கள். பீகாரிலே நடத்தப்பட்ட இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் பிறகு அங்கே பீகாரிலே தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்கள் மாத வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது என்று கண்டுபிடிப்பு. அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் குடும்பங்களுக்கும் மாதம் மாதம் இல்ல ஒரு ஒரு தவணையாக இரண்டு லட்சம் ரூபாய் உதவி செய்து சுய தொழிலுக்காக உதவி செய்கின்ற ஒரு திட்டத்தை பீகாரிலே கொண்டு வந்தார்கள். இது எப்படி நீ தமிழ்நாட்டில் கண்டுபிடிப்ப? எவ்வளவு பேர் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்றார்கள், எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க, எப்படி கண்டுபிடிப்ப? சர்வே எடுக்கணும். அதே பீகாரிலே அறுபத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு சொந்த வீடு கிடையாது, குடிசை வீட்டில் இருக்கிறாங்கன்னு அந்த சர்வேல தெரிய வந்தது. பீகார் அரசு, நிதிஷ்குமார் அரசு என்ன பண்ணாங்க? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஏன் வேணும், இது இந்த திட்டம் தான் வேணும், இதுதான் உண்மையான வளர்ச்சி. இல்ல நான் செய்ய மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வதெல்லாம் இது ஏமாற்று வேலை, இது ஏமாற்று வேலை இது. அதே போன்று இப்ப நாங்க கேட்கிறோம், இப்ப தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு ஒப்பிட்டு இப்ப செய்ய முடியாது. அவங்க சொல்றாங்கல்ல, இது நீதிமன்றத்தில் தடை செய்வாங்க. பீகாருடைய அங்கே இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தினார்கள், அதே நீதிமன்றத்திலே இப்போ ஒரு சின்ன தடை. அதற்கு காரணம் வேறு. நீதிமன்றங்கள் இப்போ என்ன பண்றாங்கன்னா, நீதிமன்றங்களுக்கு அவங்களுக்கு என்ன கேட்கறாங்கன்னா, கணக்கெடுப்பு நடத்துங்க. அவங்க கேட்கறது மாடர்ன் கான்டெம்பரரியஸ் பெர்டினன்ட் டேட்டான்னு கேட்கறான். அவங்க கேட்கிற டேட்டா என்னன்னா, ஒரு பக்கம் எந்தெந்த சாதிகள் என்ன கணக்கில் இருக்கிறாங்க, தலை கணக்கெடு, அந்த சாதிகள் என்ன சமூக பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள், சோசியல் பேக்வர்ட்னஸ். ஒன்னு, ஒவ்வொரு சாதிக்கும் பாப்புலேஷன், சோசியல் பேக்வர்ட்னஸ், இரண்டுத்தையும் ஒப்பீடு செய்து நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணி எக்ஸ்ட்ராபோலேட் பண்ண, அதை நியாயப்படுத்தினா நாங்க நீதிமன்றத்தில் தடை பண்ண மாட்டோம்னு தீர்ப்புகள் சொல்லியிருக்கின்றார்கள். இதை அவசியம் செய்யணும், இதை தான் செய்யணும். பீகார்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, கணக்கெடுப்பு மட்டும் தலைய கணக்கெடுப்பு வச்சு அவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்திருக்கிறாங்க. அது சரி செஞ்சிடுவாங்க கொஞ்ச நாள்ல.